Hi friends, welcome to Sri Lakshmi Tex. இன்றைக்கி பார்க்க போகிற கலெக்ஷன் பார்த்தீங்கன்னாக்கா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்த சில்வர் ஜெரி saree தாங்க பார்க்க போகிறோம். பிரைடல் கலெக்ஷன்லேயே all silk saree, full and full silver zari work with ப்ளவுஸோடய வந்துடும். நார்மல் வாஷ் தாங்க. அளவும் பக்காவாக இருக்கும். எல்லாமே ஃப்ரெஷ் பீஸ் தாங்க. ரொம்ப ரொம்ப ஆஃபர் ப்ரைஸாக கொடுக்குறோம். அதுவும் இல்லாமல் ஆல் ஓவர் இந்தியா இந்த கலெக்ஷன்ஸ்க்கு மட்டும் உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கோடய கொடுக்குறோம். இப்போ தான் தறியில் ஓட்டி வாஷிங் கொடுத்து உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாகவே கொண்டு வந்து இப்போ தான் இறக்குனாங்க. உங்களுக்கு வீடியோ போடுறாங்க. நல்ல saree நல்லா சாஃப்டாகவே இருக்கும், சூப்பராக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா mild lavender colour, full and full zari work வரும். முந்தி பார்த்தீங்கன்னாக்கா நல்லா full and full zari work, silver ஜரிலேயும் உங்களுக்கு ஃப்ளவர் டிசைன் வந்துடும். பார்டரும் சில்வர் ஜரி. ப்ளவுஸு பார்த்தீங்கன்னாக்கா ப்ளைன் ப்ளவுஸு, கைக்கு கரை வந்துடும். இது உள் சுத்துங்க. Saree full and full உங்களுக்கு இந்த சில்வர் ஜரி ஒர்க்கு உள்ள எல்லா இடமும் வந்துருங்க. இந்த டைப் sarees தான் நிறைய பேர், நிறைய கஸ்டமர்ஸ் வந்து நமக்கு கிட்ட கேட்டிருந்தீங்க. இப்போ உங்களுக்காகவே இந்த வீடியோ போட்டிருக்கோம். அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னாக்கா நிறைய ஃபெஸ்டிவல் வருதுங்க. அதனால் ஆஃபராகவே கொடுக்கலான்னு சொல்லிட்டு ஆல் ஓவர் இந்தியா ஃப்ரீ ஷிப்பிங்கோடய கொடுக்குறோம். இதனோட ரேட் பார்த்தீங்கன்னாக்கா ஜஸ்ட் 890 தாங்க. All over India free shipping. இந்த saree வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நல்ல ஒரு சூப்பரான colour combination, silver zari work, பார்க்கவே நல்ல ஒரு சூப்பராக லுக் கொடுக்குங்க. நல்ல ஒரு கிளார் கொடுக்குது. இது பார்த்தீங்கன்னா இந்த க்ரீன் கலர், பிஸ்தா க்ரீன் கலர். முந்தி பார்த்தீங்கன்னா ஒரு லீஃப் டிசைன்லேயே உங்களுக்கு full and full zari work வருங்க. நல்ல ஒரு சூப்பரான டிசைன் ஒர்க் இருக்குது. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இதுக்கு டிசைன் ப்ளவுஸே உங்களுக்கு கொடுத்துருக்கோம். பார்க்கும்போதே தெரியும். ப்ளவுஸ்க்கு கைக்கு பார்த்தீங்கன்னாக்கா கரை வந்துடும். இது உள் சுத்து. Saree full and full உங்களுக்கு இந்த டிசைன் ஒர்க் வந்துடும். இந்த சாரியில் பார்த்தீங்கன்னாக்கா பார்டருக்கு மயில் டிசைன் வருதுங்க. இந்த சாரியில் பார்டருக்கு மயில் டிசைன் வருது. Saree full and full silver zari work. இந்த விலைக்கு கண்டிப்பாக எங்கேயுமே கிடைக்காது. ஜஸ்ட்டு 890 மட்டும்தாங்க. All over India free shipping. இப்போ காட்டுற கலெக்ஷன் இந்த sarees மட்டும்தான், வீடியோவில் காட்டுற sarees மட்டும்தான் இருக்குது. வேணுன்றவங்க டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நிறைய கஸ்டமர்ஸ் வந்து இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து வாட்ஸ்அப்பில் கேட்டிருந்தீங்க, ஃபோட்டோஸ் அனுப்பி உங்களுக்காகவே கொண்டு வந்திருக்கோம். வேணுன்றவங்க டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா கனகாமர கலர், ரொம்ப ரொம்ப ஆஃபர் ப்ரைஸு. கண்டிப்பாக இந்த விலைக்கு கிடைக்காது. வேணுன்றவங்க குயிக்காக ஆர்டர் போட்டுக்கோங்க. முந்தி பார்த்தீங்கன்னா ஒரு லீஃப் டிசைன்லேயே உங்களுக்கு full and full silver zari இருக்கும். இதுலேயும் பார்த்தீங்கன்னாக்கா பார்டரில் உங்களுக்கு மயில் டிசைன் வருங்க. இந்த மாதிரி பார்டரில் உங்களுக்கு மயில் டிசைன் வந்துடும். ப்ளவுஸு எம்போஸ் டிசைனோடய வந்துடும். கைக்கு கரை வந்துடும். இது உள் சுத்து. Saree full and full உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன் ஒர்க் வந்துடும். Saree நல்லா சாஃப்டாகவே இருக்கும். ஃபுல் ஜரி ஒர்க்கு சூப்பராக இருக்குங்க. வியர் பண்ணிங்கன்னா நல்ல ஒரு ரிச் லுக்கு கொடுக்கும். இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கிறது இந்த சில்வர் ஜரி sarees தான்.
வேணுன்றவங்க டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த க்ரீன் பார்த்தீங்கன்னா பிஸ்தா க்ரீன். இது டிசைன் வேறங்க. முந்தியும் பார்த்தீங்கன்னா ஒரு லீஃப் டிசைன்லேயே உங்களுக்கு சேம் கலரே வந்துடும். பார்டரும் நல்ல ஒரு silver zari work, blouse contrast blouse, same blouse, emboss design with பார்டருக்கு ஜரிகை work வந்துடும். உள் சுத்து saree full and full உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன் ஒர்க் வந்துடும். நல்ல ஒரு சூப்பரான கலெக்ஷன், டிஃப்ரெண்ட்டான டிசைன் ஒர்க் கொடுத்துருக்கோம். பெஸ்ட் ப்ரைஸாகவே கொடுக்குறோம். கண்டிப்பாக இந்த விலைக்கு கிடைக்காது. வெறும் 890 மட்டும்தாங்க. All over India free shipping. இப்போ வீடியோவில் காட்டுற sarees மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. வேணுன்றவங்க டக்கு டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த கலெக்ஷன்ஸ்லாம் போட்டோன்னே சோல்ட் அவுட் ஆகிடும். அதனால வேணுன்றவங்க டக்கு டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு கிரே கலர். இப்போ காமிக்கிற sarees எல்லாமே வித்து ப்ளவுஸ் தாங்க. வித்து ப்ளவுஸு ப்ளஸ் பார்த்தீங்கன்னாக்கா நார்மல் வாஷ் தான். ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா சேம் கலரே உங்களுக்கு வந்துடும். இந்த சாரியை பொறுத்த வரைக்கும் கான்ட்ராஸ்ட் வராது, சேம் கலரே வந்துடும். முந்தியும் ஒரு கிரே கலர்லேயே ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு டிசைன் ஒர்க் வந்துடும். ப்ளவுஸு ப்ளைன் ப்ளவுஸு, கைக்கு கரை வந்துடும். இது உள் சுத்து saree full and full உங்களுக்கு இந்த டிசைன் ஒர்க் வந்துடும். பார்டர் பார்த்தீங்கன்னா ஒரு த்ரிபிள் பார்டர் டிசைன்லேயே உங்களுக்கு கொடுத்துருக்கோங்க. ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் இந்த saree collection பார்த்தீங்கன்னா. அடுத்தடுத்து ஃபெஸ்டிவல் வருது. நீங்கள் இப்போயே வாங்கி நல்லா ஒரு ஸ்டிச் பண்ணி வியர் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். ரொம்ப ரொம்ப ஆஃபர் ப்ரைஸு, ஜஸ்ட் 890, all over India free shipping. இந்த saree வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது ஒரு ரெக்ஸனா க்ரீன் கலர். வீடியோலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா சாரியுமே உங்களுக்கு ஒவ்வொன்றா ஓப்பன் பண்ணியே காமிச்சிருக்கோம். முந்தி பார்த்தீங்கன்னா full and full zari work, பார்டரும் நல்ல ஒரு silver zari work, blouse emboss design with கைக்கு கரை ஒரு கரை கொடுத்துருக்கோம், ஜரி ஒர்க் கொடுத்துருக்கோம். உள் சுத்து saree full and full பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி டிசைன் ஒர்க் வந்துடும். பார்டரில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி டிசைன் ஒர்க் வந்துடும். இந்த சாரியில் பார்டரில் முந்தி பார்டரில் உங்களுக்கு மயில் டிசைன் வந்துடும். எந்த saree வேணுமோ ஜஸ்ட் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அவைலபிள் டீட்டெயில்ஸ் சொல்லுவோம். அவைலபிள் டீட்டெயில்ஸ் சொன்னோடனே உங்களுடைய ஃபுல் அட்ரஸ் அனுப்பிவிடுங்க. ஃபுல் அட்ரஸ் அனுப்புனீங்கன்னா தான் உங்களுக்கு அமௌண்ட் டீட்டெயில்ஸ் போட முடியும். அமௌண்ட் டீட்டெயில்ஸ் போட்ட உடனே நீங்கள் அமௌண்ட் போட்டு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனீங்கன்னா தான் உங்களுக்கு ஆர்டர் கன்ஃபார்ம் ஆகும். ஏன்னா அடுத்தடுத்து நாங்கள் மெசேஜ் பார்த்துட்டே இருப்போம். நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு ஆர்டர் கன்ஃபார்ம் ஆகிடும். உடனே நாங்கள் பேக்கிங் போட்டு வச்சுருவோம். இது பார்த்திங்கன்னா ஒரு mild sandal colour, half white saree, sandal colour saree. நம்மக்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி இல்லைங்க, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். ஜிபே, ஃபோன்பே அக்கௌண்ட் நம்பர் அனுப்புவோம். நீங்கள் அதில் அமௌண்ட் போட்டு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிடுங்க. முந்தி பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய லீஃப் டிசைன்லேயே உங்களுக்கு கொடுத்துருக்கோம். பார்டரும் ஜரி ஒர்க்கு எல்லாமே சில்வர் ஜரி, சேம் கலரே ப்ளவுஸு. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா டிசைன் ப்ளவுஸே கொடுத்துருக்கோங்க.
இது உள் சுத்து. Saree full and full உங்களுக்கு இந்த டிசைன் ஒர்க் வந்துடும். சூப்பரான டிசைன் ஒர்க்கு, டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷன், எல்லாமே சில்வர் ஜெரி ஒர்க்கு. நிறைய கஸ்டமர்ஸ் கேட்டுகிட்டே இருந்தீங்க. சப்போஸ் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோலாம் போட்டோன்னே எல்லாமே சோல்ட் அவுட் ஆகிடும். இப்போ பார்க்குறது எல்லாமே ஃப்ரெஷ் பீஸ் தான். வித்து ப்ளவுஸு எல்லாமே நார்மல் வாஷ் தான். இது பார்த்தீங்கன்னா சுமதி பச்சை, பாசி பச்சை, பாட்டில் க்ரீன்லேயே கொஞ்சம் மைல்டு கலர். இதுவுமே சில்வர் ஜெரி ஒர்க்கு. முந்தி பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது. Full and full zari, silver zari ஒர்க்குங்க. கீழ் பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு த்ரிபிள் பார்டர் டிசைன்லேயே உங்களுக்கு அழகாக கொடுத்துருக்கோம். மேல் பக்கம் ஒரு குட்டி பார்டராக அழகாக டிசைன் ஒர்க் கொடுத்துருக்கோம். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா சேம் கலர்லேயே உங்களுக்கு கைக்கு கரை வந்துடும், அதாவது பார்டர் வந்துடும். இது உள் சுத்து. Saree full and full உங்களுக்கு இந்த லீஃப் டிசைன் பார்க்கும்போதே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். சில்வர் ஜெரி ஒர்க்லேயே சூப்பரான டிசைன் ஒர்க் கொடுத்துருக்கோம். ரொம்ப ரொம்ப ஆஃபர் ப்ரைஸு, ஜஸ்ட்டு 890, all over India free shipping. இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாமல் டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. வீடியோவில் காட்டுற sarees மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. வீடியோவிலேயே உங்களுக்கு எல்லா சாரியுமே ஓப்பன் பண்ணியே காமிச்சிருக்கோம். அதனால் ஃபுல்லாக வீடியோ பார்த்துட்டு கூட நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா டொமேட்டோ பிங்க் கலர். சாரியுமே நல்லா ஃபுல் ஜரி ஒர்க்குன்னாலும் saree நல்லா சாஃப்டாகவே இருக்கும். வியர் பண்ணுறதுக்கும் நல்லாயிருக்கும். முந்தி நல்ல ஒரு லீஃப் டிசைன்லேயே full and full zari work. முந்திக்கு பார்டர் பார்த்தீங்கன்னாக்கா ஜரி ஒர்க்கு, மயில் டிசைன் வந்துடும் இந்த சாரியில். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா எம்போஸ் டிசைன் வித்து கைக்கு ஜரிகை ஒர்க் வந்துடும். ஃபுல் சுத்து. Saree full and full zari work, silver zari work. பார்க்கவே எவ்வளோ சூப்பராக அட்ராக்டிவாக இருக்கும். நீங்கள் வியர் பண்ணிங்கன்னா இன்னுமே ரிச்சாக இருக்கும். ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் தாங்க. ரொம்ப ரொம்ப ஆஃபர் ப்ரைஸ் தான் கொடுக்குறோம். Just 890 plus courier charge. 890, all over India free shipping. இந்த saree வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஆல் ஓவர் இந்தியா ஃப்ரீ ஷிப்பிங்க. இந்த கலெக்ஷனுக்கு மட்டும் ஆல் ஓவர் இந்தியா கொரியர் ஃப்ரீயாக கொடுக்குறோம், ஆஃபராக கொடுக்குறோம். ஏன்னா அடுத்தடுத்து ஃபெஸ்டிவல் வருது அப்படின்றதுனாலயே உங்களுக்கு 890, ஆல் ஓவர் இந்தியா கொரியர் ஃப்ரீயாகவே கொடுக்குறோம். இது பார்த்திங்கன்னா ஒரு mild Ananda colour, mild grey with blue mixing, double colour மிக்சிங்க. இந்த கலர் ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது கலர். Saree முந்தி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு லீஃப் டிசைன்லேயே full and full silver zari work. Saree நல்லா சாஃப்டாகவே இருக்கும். வியர் பண்ணிங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா எம்போஸ் டிசைன் வித் கைக்கு உங்களுக்கு ஜரி ஒர்க்கே கொடுத்துருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா பார்டருக்கு மயில் டிசைன் வரும். Saree full and full பார்த்தீங்கன்னா இந்த சில்வர் ஜரி ஒர்க்கு வந்துடும். ரொம்ப ரொம்ப ஆஃபர் ப்ரைஸு. இந்த விலைக்கு எங்கேயுமே கிடைக்காது. ஆஃபராக கொடுக்குறோம். Just 890, all over India free shipping.
இந்த saree வேணுன்றாங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா pink colour, mild pink colour. நம்மக்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி இல்லை, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தாங்க. இன்னும் நிறைய ஆஃபர் sarees videos வந்து போடுவாங்க. ஃபஸ்ட்டு கமெண்டில் WhatsApp group link கொடுத்துருக்கோம். குரூப்பில் ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நிறைய ஆஃபர் sarees வந்து ஃபோட்டோ வந்து குரூப்பில் சென்ட் பண்ணுவோம். டிஸ்கிரிப்ஷனோடைய ரேட்டோடய உங்களுக்கு சென்ட் பண்ணுவோம். அதுலேருந்து நீங்கள் சூஸ் பண்ணி வாங்கிக்கலாம். முந்தி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு குட்டி குட்டி லீஃப் டிசைனோடய உங்களுக்கு வந்துடும். ப்ளவுஸு எம்போஸ் டிசைன் வித்து கைக்கு ஜரிகை ஒர்க்கு. இது உள் சுத்து. Saree full and full இந்த டிசைன் ஒர்க் வந்துடும். நல்ல ஒரு சூப்பரான கலெக்ஷனுங்க. டிஃப்ரெண்ட்டான டிசைன் ஒர்க்கு வேணுன்றவங்க டக்கு டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஆஃபர் ப்ரைஸு 890, all over India free shipping. இது ஆனந்தா ப்ளூ. வீடியோவில் பார்க்குறதுக்கு ஒரு சில கலர் வந்து கொஞ்சம் சேஞ்சிங்காக தெரியும், ஆனால் நேரில் இன்னும் சூப்பராகவே இருக்குங்க. முந்தி பார்த்திங்கன்னா full and full zari work, நல்ல ஒரு சூப்பரான டிசைன் ஒர்க் கொடுத்துருக்கோம். மேல் பக்கம் பார்த்திங்கன்னா ஒரு குட்டி பார்டராக உங்களுக்கு டிசைன் ஒர்க் கொடுத்துருக்கோம். கீழ் பக்கம் த்ரிபிள் பார்டர் டிசைன்லேயே ஜரி ஒர்க் கொடுத்துருக்கோம். ப்ளவுஸு சேம் கலர்லேயே உங்களுக்கு ப்ளைன் ப்ளவுஸு, கைக்கு கரை வந்துடும். இது உள் சுற்றுங்க. Saree full and full உங்களுக்கு இந்த லீஃப் டிசைன் வந்துடும். பார்டருமே நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்கோம். இப்போ பார்க்குறது எல்லாமே ஃப்ரெஷ் பீஸ் தான், ஆஃபர் ப்ரைஸாக கொடுக்குறோம். ஃப்ரெஷ் பீஸு ப்ளஸ் பார்த்தீங்கன்னாக்கா வித்து ப்ளவுஸு நார்மல் வாஷ் தான். கண்டிப்பாக இந்த விலைக்கு கிடைக்காது. வெறும் 890 மட்டும்தான். ஆல் ஓவர் இந்தியா கொரியர் இலவசம். இந்த saree வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. Saree order place பண்ணும்போது நீங்கள் எந்த saree வேணுமோ அதை வந்து கன்ஃபார்ம் பண்ணி எங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பி விடுங்க. அடுத்தடுத்த saree அனுப்புனீங்கன்னா எங்களுக்கே குழப்பமாயிடும். எந்த சாரின்னு பார்த்துட்டு உங்களுக்கு கன்ஃபார்ம் ஆகிறத எங்களுக்கு அனுப்புனீங்கன்னா உங்களுக்கு அவைலபிள் பார்த்துட்டு சொல்லுவோம். நிறைய பேர் எடுத்து வைக்க சொல்கிறீங்க. எடுத்து வைக்கிறது இல்லைங்க. Saree இந்த மாதிரி sarees பார்த்தீங்கன்னாக்கா எடுத்து வச்சாக்கா ஒரு சில கஸ்டமர்ஸு வேண்டான்னு விட்டுறாங்க. அது அப்படியே ஸ்டாக் நின்று போயிடுது saree. அதனால் எடுத்து வைக்கிறது இல்லை. நீங்கள் ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு ப்ளேஸ் பண்ணிக்கலாம், ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Saree பார்த்திங்கன்னா ஒரு பிங்க் கலர், பிங்க் கலர் முந்தி லீஃப் டிசைன், ஒரு பெரிய ஃப்ளவர் லீஃப் டிசைனோடய வந்துடும். பார்டரும் ஒரு zari work, silver zari work. Blouse பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு டிசைன் ப்ளவுஸாகவே கொடுத்துருக்கோம். டிசைன் ப்ளவுஸு வித்து கைக்கு ஜரி ஒர்க் வந்துடும். இது உள் சுத்துங்க. Saree full and full பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சில்வர் ஜரி உங்களுக்கு ஒரு பூ டிசைனோடய கொடுத்துருக்கோம். ஃப்ளவர் டிசைனோடைய அழகாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நல்ல ஒரு கலருமே உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்கோம்.
வீடியோவில் காட்டுற sarees மட்டும்தான். அதனால் பார்த்துட்டு வேணுன்றவங்க டக்கு டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. வெறும் 890 ரூபா மட்டும்தான். All over India free shipping. Next collection பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சாஃப்ட் சில்க் டைப்புங்க. இது பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் பட்டு டைப்லேயே உங்களுக்கு லுக் கொடுக்கும், நல்ல ஒரு ஃபீல் கொடுக்கும், சூப்பராக இருக்கும். ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக கொண்டு வந்திருக்கோம். ரொம்ப ரொம்ப ஆஃபர் ப்ரைஸாகவும் கொடுக்குறோம். ஜஸ்ட் 590. இந்த saree கலெக்ஷனுக்கும் பார்த்தீங்கன்னாக்கா all over India free shipping. Next ஃபெஸ்டிவல்ஸ்லாம் வரதுனால உங்களுக்கு ஆஃபராகவே கொடுக்கலான்ட்டு கொடுத்துருக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா லிமிட்டட் ஸ்டாக் மட்டும்தான். வீடியோவில் காட்டுற கலெக்ஷன் sarees மட்டும்தான் இருக்குது. வேணுன்றவங்க டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த saree colour பார்த்தீங்கன்னா dark Rexona green colour with contrast பார்த்தீங்கன்னா மைல்டு மெரூன் கலரில் full and full copper zari work. பார்டருமே நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட்லேயே உங்களுக்கு காப்பர் ஜரி ஒர்க் கொடுத்துருக்கோம். ப்ளவுஸு எம்போஸ் ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா ப்ளைன் ப்ளவுஸு, கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸு, கைக்கு கரை வந்துடும். இது உள் சுத்துங்க. Saree full and full பார்த்தீங்கன்னா இந்த டிசைன் ஒர்க் வரும். இந்த டிசைன் ஒர்க்கை நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். மணிப்புரா டிசைனில் உங்களுக்கு கொடுத்துருக்கோம். டபுள் சைட் பார்த்தீங்கன்னா புறா இருக்கும், கீழே பார்த்தீங்கன்னா பெல் டைப்பில் இருக்கும். மணிப்புரா டைப்பு, நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான design work. Saree full and full உங்களுக்கு ஒன் பை ஒன் டிசைன் உங்களுக்கு வந்துடும். டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷன், சூப்பரான ஆஃபர் ப்ரைஸு, ஜஸ்ட் 590, all over India free shipping. வீடியோவில் பார்க்கறதுக்கு ஒரு சில கலர் வந்து உங்களுக்கு சேஞ்சிங்காக தெரியும். ஆனால் நேரில் இன்னும் அட்டகாசமாகவே இருக்குங்க. நல்ல ஒரு சூப்பரான கலர் காம்பினேஷனோடய கொடுத்துருக்கோம். வேணுன்றவங்க டக்கு டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. லிமிடெட் ஸ்டாக் மட்டும்தான் இருக்குது. இந்த saree வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சாண்டல் கலர். இதுவுமே சேம் டிசைன். காட்டுறது எல்லாமே வித்து ப்ளவுஸு, அளவுக்கு பக்காவாக இருக்கும். நார்மல் வாஷ் தாங்க. முந்தி பார்த்தீங்கன்னாக்கா மைல்டு மெரூன் கலர்லேயே உங்களுக்கு full and full zari work. Blouse contrast ப்ளவுஸ்லேயே plain blouse with கைக்கு கரை வந்துடும். இது ஒரு சுத்து. Saree one by one design உங்களுக்கு நல்லா பார்க்கும்போதே தெரியும். டபுள் சைடு பார்த்தீங்கன்னா புறா டிசைன் இருக்கும். கீழே பார்த்தீங்கன்னா பெல் டைப்பில் உங்களுக்கு த்ரீ பெல் டைப்பில் வரும். மணிப்புரா டிசைன் ஒர்க்குன்னு சொல்லலாம். Saree full and full உங்களுக்கு ஒன் பை ஒன் டிசைன் வந்துடும். பார்டருமே நல்ல ஒரு கான்ட்ராஸ்டில் உங்களுக்கு கொடுத்துருக்கோம். டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க இந்த கலெக்ஷன் டிசைன் ஒர்க்கெலாம். கலர் காம்பினேஷனும் டக்கராக இருக்கும். லிமிட்டட் ஸ்டாக் மட்டும்தான் இருக்குது. வேணுன்றவங்க டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த விலைக்கு கண்டிப்பாக கிடைக்காதுங்க. Just 590, all over India free ஷிப்பிங்கோடய கொடுக்குறோம். ரொம்ப ரொம்ப ஆஃபர் ப்ரைஸ் தான் கொடுக்குறோம். வேணுன்றவங்க டக்கு டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. லிமிட்டட் ஸ்டாக் மட்டும்தான் இருக்குது. இது பார்த்திங்கன்னா ஒரு கிரே கலர். இப்போ காட்டுற கலர்ஸுமே நல்ல ஒரு சூப்பரான கலர்ஸ் தான் கொண்டு வந்திருக்கோங்க. முந்தி பார்த்தீங்கன்னா டொமேட்டோ பிங்க் கலர்லேயே full and full copper zari work, border கான்ட்ராஸ்ட்லேயே copper zari work, blouse contrast blouse, plain blouse, கைக்கு கரை வந்துடும். ஃபுல் சுத்து saree full and full one by one design உங்களுக்கு எல்லாமே வந்துடும். சாஃப்ட் சில்க் மெட்டீரியல், நல்ல ஒரு சூப்பராக வியர் பண்ணுறதுக்குமே நல்லாயிருக்கும்.
வெறும் 590 மட்டும்தாங்க. ஆல் ஓவர் இந்தியா ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுக்குறோம். இந்த saree வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஒரு saree வேணும்னா கூட வேர்ல்டு அளவில் கொரியர் பண்ணிக்கலாம். மேலும் டீட்டெயில் தெரியணும்னா ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். ஆமாம், நாங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவோம். இது பார்த்தீங்கன்னா ஒரு blue colour, dark blue colour. முந்தி பார்த்தீங்கன்னா மைல்டு மெரூன் கலரில் full and full copper zari work. Blouse contrast blouse, plain blouse கைக்கு கரை வந்துடும். ஃபுல் சுத்து saree one by one design, இந்த மணிப்புரா டிசைன் உங்களுக்கு வந்துடும். எந்த saree வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. சாரியோட கலர் தெரியிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பி விட்டிங்கன்னா தான் எங்களுக்கு பார்த்துட்டு டக்குன்னு உங்களுக்கு ரிப்ளை பண்ண கரெக்டாக இருக்கும். Saree colour தெரியிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். இது பார்த்தீங்கன்னா வெந்தய கலர், வெந்தய எல்லோ கலருங்க. முந்தி பார்த்தீங்கன்னா ரெக்ஸோனா கிரீன்லேயே ஃபுல் அண்ட் ஃபுல் ஜரி இருக்குது. ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸு, ஃபுல் சுத்து saree one by one design உங்களுக்கு இந்த மணிப்புரா டிசைன் வந்துடும். ரொம்ப ரொம்ப ஆஃபர் ப்ரைஸு, லிமிட்டட் ஸ்டாக் மட்டும்தான். இந்த sarees எல்லாமே ஃப்ரெஷ் பீஸ் தாங்க. வித் ப்ளவுஸு, நார்மல் வாஷ் தான். இந்த saree வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா மைல்டு நாவப்பழ கலர். முந்தி பார்த்தீங்கன்னா ரெக்ஸோனா க்ரீன்லேயே full and full zari work. Blouse contrast blouse, plain blouse கைக்கு கரை வந்துடும். இது ஒரு சுத்து saree one by one design, Manipura design வந்துடும். நீங்கள் ஆன்லைனில் சேல்ஸ் பண்ணுறீங்க இல்லை வாங்கி சேல்ஸ் பண்ணுறீங்கன்னா கூட தாராளமாக 590க்கு வாங்கி நீங்கள் 100 இல்லைன்னா 200 தாராளமாக ப்ராஃபிட் பார்க்கலாங்க. அந்தளவுக்கு saree வந்து நல்லா ஒர்த்தாகவே இருக்கும், சூப்பராக இருக்கும், ஒரு குவாலிட்டியாகவும் இருக்குங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 590, ஆல் ஓவர் இந்தியா ஃப்ரீ ஷிப்பிங்கோடையே கொடுக்குறோம். இது பார்த்தீங்கன்னா பால் பிங்க் கலர். முந்தி பார்த்தீங்கன்னா மைல்டு மெரூன் கலரில் full and full zari work. Blouse contrast blouse, plain blouse கைக்கு கரை வந்துடும். இது உள் சுத்து saree full and full Manipura design உங்களுக்கு ஒன் பை ஒன் வந்துடும். இந்த கலர் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. பால் பிங்க் கலர் பார்த்தீங்கன்னாக்கா டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான கலர், சூப்பராக இருக்கும். இந்த கலர் பார்த்தீங்கன்னாக்கா கலர் காம்பினேஷனும் அட்டகாசமாக கொடுத்துருக்கோம். இந்த saree வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது ஒரு மிட்டாய் கலருங்க, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது கலர். மிட்டாய் கலர் saree with Rexona green கலர்லேயே முந்தி ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்டு, முந்தி ஜரி ஒர்க்கு, ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸு, உள் சுத்து saree full and full one by one design work உங்களுக்கு மணிப்புரா டிசைன் வந்துடும்.
வீடியோவிலே பார்த்தீங்கன்னாக்கா எல்லா சாரியுமே ஓப்பன் பண்ணியே காமிச்சிருக்கோம். நீங்கள் வீடியோ பொறுமையாக பார்த்துட்டு கூட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஒரு saree வேணும்னா கூட வேர்ல்டு அளவில் கொரியர் போட்டுக்கலாம். எந்த saree வேணுமோ நீங்கள் சூஸ் பண்ணி தாராளமாக வாங்கிக்கலாம். இந்த saree வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ரெக்ஸோனா க்ரீன். முந்தி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பிங்க் கலரில், ராணி பிங்க், டார்க் பிங்க் கலரில் full and full zari work, copper zari work, blouse contrast blouse. இது உள் சுத்து. Saree full and full பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி டிசைன் ஒர்க்கு உங்களுக்கு வந்துடும். சங்குப்பூ டிசைன்லேயே உங்களுக்கு டிசைன் ஒர்க் வந்துடும். பார்டருமே நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான பார்டர் ஜரி ஒர்க் கொடுத்துருக்கோம். சூப்பரான ஆஃபர் ப்ரைஸு. Saree நல்லா சாஃப்டாகவே இருக்கும், வியர் பண்ணுறதுக்குமே நல்லாயிருக்கும். தாராளமாக இது எல்லாருமே வாங்கி வியர் பண்ணலாம், அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். வெறும் 590 தாங்க. ஆல் ஓவர் இந்தியா ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுக்குறோம். ஆஃபரை மிஸ் பண்ணிடாமல் டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஒரு saree வேணும்னா கூட ஆல் ஓவர் இந்தியா கொரியர் போட்டுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா கடல் ப்ளூ கலர். இது முந்தி பார்த்தீங்கன்னா மைல்டு மெரூன் கலரில் full and full zari work, blouse contrast blouse. இது உள் சுத்து. Saree full and full பார்த்தீங்கன்னா ப்ளைன் saree, அதாவது எம்போஸ் டிசைன் வராதுங்க. ப்ளைன் saree with இந்த புட்டா ஜரிகை ஒர்க்கும் உங்களுக்கு வந்துடும். புட்டால பார்த்தீங்கன்னாக்கா மணிப்புரா டிசைன்லேயே டபுள் சைடு வந்து புறா வந்து கீழ் பார்த்தீங்கன்னா பெல் டிசைனில் உங்களுக்கு வந்துடும். மணிப்புரா டிசைன் சொல்லுவோம். நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான டிசைன் ஒர்க்கு. வேணுன்றவங்க டக்கு டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் நிறைய ஆஃபர் சாரீஸ் வீடியோஸ் போடுவோம். நீங்கள் அதுலேருந்து சூஸ் பண்ணி கூட தாராளமாக வாங்கிக்கலாம். இந்த saree வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.